தொழிற்சங்கங்களினுடைய கூட்டமைப்பு நடத்துகிற உரிமை கோரிய ஆர்ப்பாட்டம். பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம், பணியாளர்களுக்கு நிலையான ஒரு பணியை கொடுப்பதற்கு பல ஆண்டுகளாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய டாஸ்மாக் ஊழியர்கள் மதுரை மாவட்ட ஆட்சியருடைய அலுவலகத்திற்கு முன்பாக நின்று இன்று நடக்கிற இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை ஆதரிக்கிறது நாம் தமிழர் கட்சி. தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தொழிலாளர் கூட்டமைப்பினுடைய போராட்டங்களிலே நாடு முழுவதும் நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகள் கலந்து கொண்டு டாஸ்மாக் ஊழியர்களினுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக கூட இருக்கலாம், சில பேருக்கு மிகப்பெரிய கேள்விகள் கூட இருக்கிறது. டாஸ்மாக்கை முழுவதுமாக ஒழிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சி மதுவை இந்த நிலத்திலிருந்து முற்றிலுமாக எடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற நாம் தமிழர் கட்சி, ஆனால் அந்த நிறுவனத்தில் பணிபுரிபவர்களுக்கு நிரந்தரம் பணியை நிரந்தரம் செய்ய சொல்லி கேட்கிறதே என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி மக்களிடத்திலும் என் தம்பி தங்கைகளிடத்திலுமே கூட இருக்கிறது. நன்றாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். டாஸ்மாக்கை எடுக்க வேண்டும், மதுவை ஒழிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்பது மக்களினுடைய அடிப்படை உரிமை. ஆனால் அதை நிறுவனமாக வைத்து வருமானம் ஈட்டிக் கொண்டிருக்கக்கூடிய அரசு அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுக்க வேண்டியது அவர்களது கடமை. உரிமைக்கும் கடமைக்கும் இந்த வித்தியாசம் இருக்கிறது. நிறுவனத்தை நடத்தி கொண்டிருப்பது அரசு. இவர்களுடைய கோரிக்கையை ஏற்று அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய கடமையில் இருக்கக்கூடியது தமிழ்நாடு அரசு. ஒருவேளை இந்த டாஸ்மாக் நிறுவனம் மூடப்படுது அப்படின்னா எல்லாரும் கேட்கிற கேள்வி, இந்த பணியாளர்கள் அப்ப என்ன செய்வீங்க? நீங்க தான் டாஸ்மாக நாம் தமிழர் கட்சி மூட சொல்லுது, மதுவை ஒழிக்க சொல்லுது, அப்ப எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்ப நீங்க என்ன செய்வீங்க? இப்ப நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வருது, டாஸ்மாக எடுத்துருவீங்க, அப்ப இங்க இருக்கக்கூடிய இந்த பணியாளர்களை அப்ப என்ன செய்வீங்க? வீட்டுக்கு அனுப்பிடுவீங்களா? அப்படின்னா நன்றாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை வரைவில் இருக்கிறது பணம் பார் தென்னம்பார். இந்த டாஸ்மாக் வேணா நாங்க எடுப்போம், ஆனால் இதே ஊழியர்களை, இதே பணியாளர்களை அரசு பணியாளர்களாக, அரசு தொழிலாளர்களாக மாற்றி அரசு பணியாளர்களுக்கு இணையான ஊதியத்தை கொடுத்து பணம் பார் தென்னம்பார். இது நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை.
அதனால அதை குழப்பிக்க வேண்டாம். இன்னைக்கு நான் கேட்கிறது, நீ எடுக்கல இல்ல, நான் கேட்டேன் டாஸ்மாக எடுன்னு சொன்னேன், எடுக்கலையே. அத எந்த ஆட்சியான இருக்கட்டும், எடுக்கலையே. நீ உங்களுடைய தேர்தல் அறிக்கையில கூட இருக்கு, வந்தா முதல் கையெழுத்து, எடுக்கலையில. எடுத்ததுக்கு அப்புறம் நீ இன்னொரு தடவை நீ டாஸ்மாக் ஆரம்பிச்சு உங்களுக்கு வேலை கொடுன்னு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதுக்கு எடுக்கல. சரி எடுக்கல, அப்ப இருக்கிற ஆளுக்கு அரசு பணியாளர்களுக்கு இணையா ஊதியம் கொடுக்கணும்ல. இது என்ன நட்டத்துல இயங்குற நிறுவனமா? ஒற்றை கேள்விக்கு பதில் உண்டா தமிழ்நாடு அரசிடம் இருந்து? ஒற்றை கேள்விக்கு ஐயா செந்தில் பாலாஜியிடம் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, இந்த டாஸ்மாக் நிறுவனம் என்பது நட்டத்துல ஓடுதா? நட்டத்துல ஓடுதுன்னா எதுக்கு இவ்வளவு வெம்பாடுபட்டு நடத்தணும்? வருடத்திற்கு நாற்பதாயிரம் கோடியா இருந்தது, நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடியா இருந்து இப்போது இலக்கு ஐம்பதாயிரம் கோடிக்கு போயிடுச்சு. ஆனா இங்க ஒரு டாஸ்மாக் கடையினுடைய மேற்பார்வை மேற்பார்வையாளர் இருக்கக்கூடியவருக்கு ஊதியம் என்ன? பதினாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது. அந்த பிடித்தம்லாம் போக பன்னெண்டுங்கிறீங்க, பதினாலு எண்ணூத்தி ஐம்பதுன்னு வச்சுக்குவோம். விற்பனையாளருக்கு எவ்வளவு? பனிரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பது ரூபாய். உதவி விற்பனையாளருக்கு எவ்வளவு? பதினோராயிரத்தி நானூத்தி முப்பது ரூபாய். இந்த ஓவாயை வச்சு என்ன பண்ண? நான் கேட்கிறேன், இதே மாதிரி இன்றைக்கோ இல்லை இதுக்கு முன்னால் இருந்த அரசோ இந்த அமைச்சர்களுக்கு இதே ஊதியத்தை கொடுத்துருவோம், இதே டாஸ்மாக்ல உட்கார்ந்து ஒரு குடும்பத்தை நடத்திடுவியா? ஏய், உன்னுடைய ஓட்டுநருக்கு இந்த சம்பளம் கொடுத்தா ஓட்டுநர் இருப்பானா உங்ககிட்ட? உன் வண்டி ஓட்டக்கூடிய ஓட்டுநர் முதல்ல இருப்பானா? இதே ஊதியத்துல ஒரு குடும்பம் நடத்திட முடியுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதா? பதினாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபாய் உச்சபட்சமா வச்சுக்குவோம், உதவி விற்பனையாளர்கள் விட்டுருவோம், உச்சபட்சமானதை வச்சுக்குவோமே, பதினாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபா. ஒரு மனுஷன் காலையில எந்திரிச்சு டாஸ்மாக் கடையில வந்து வேலை பார்த்துட்டு திரும்ப ராத்திரி பன்னெண்டு மணி வீடு போய் சேர, பத்து மணிக்கு கடை அடைக்கிறீங்க, அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள எல்லாம் எடுத்து வைக்கிற வேலைகள் அதெல்லாம் இருக்கும், அதையெல்லாம் முடிச்சு நீ வீட்டுக்கு போக பன்னெண்டு மணி. ஒரு மனிதன் சராசரியாக ரொம்ப குறைந்த மதிப்பிடுவோமே, ரொம்ப குறைவான மதிப்பிட்டுக்குவோம். இன்னைக்கு வந்து ஒரு தேநீர் இருபது ரூபாய், பதினஞ்சு ரூபாயில இருந்து இருபது ரூபாய் நல்ல ஒரு தேநீர் குடிக்கணும்னா டாஸ்மாக் கடைக்கு வந்து நீ திரும்ப பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்குள்ள போறதுக்குள்ள குறைந்தபட்சம் வச்சுக்கோமே, ஒரு நாளைக்கு நூறு ரூபா, ஒருத்தருக்கு நூறு ரூபா, ஒரு நாளைக்கு நூறு, முப்பது நாளைக்கு என்னாச்சு? மூவாயிரம் ரூபாய். பதினாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபாயில மூவாயிரம் ரூபாய் கழிச்சது. இது ஒரு அத்தியாவசியமான விஷயம். ஒரு மனிதனுக்கு ஒரு தேநீர் குடிக்க அவனுக்கான ஒரு சின்ன சின்ன எதையாவது வாங்கி திங்கணும்னா கூட நூறு ரூபாய் என்பது அடிப்படையானது ஒரு மாதத்திற்கு. அதுக்கே மூவாயிரம். நான் இன்னும் பெரிய பெரிய செலவுக்கெல்லாம் போல, அவன் புள்ள குட்டியை படிக்க வைக்கிறதுக்குள்ள போகல, அவனுடைய உணவுப் பொருள் போக்குவரத்துக்குள்ள நான் போகல, அவன் அவன் வண்டிக்கு போற பெட்ரோலுக்குள்ள நான் போகல, அவன் ஆத்தா அப்பனுக்கு அவன் பிள்ளை குட்டிக்கு அவனுக்கு மருத்துவ செலவுக்குள்ள நான் போகல, எதுக்குள்ளயுமே போகல. மூவாயிரம் ரூபாய் அவுட்டு.
பதினாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபாய் மூவாயிரம் ரூபாய் போச்சு. ஒரு குறைந்தபட்ச வீட்டு வாடகை வச்சுக்கோமே, ஒரு குறைந்தபட்ச வீட்டு வாடகை ரெண்டாயிரம் ரூபாய், ரொம்ப குறைந்து சொல்றேன், ரெண்டாயிரம் ரூபாய் போச்சா? மூணு ரெண்டு ஐயாயிரம் ரூபாய் அவுட்டு. பெட்ரோல் நீ போக வர்ற, இல்ல சேராட்டோல போற வர்ற பயண செலவு என்னாச்சு? ஒரு மாதத்திற்கு இரண்டு குழந்தை, ஆத்தா பெண் நீ இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்திற்கு மல்லிகை ஜாமான், அரிசி பருப்பு, இதெல்லாம் தாண்டி செய்முறை, கல்யாணம், காது குத்து, கருமாதி, இதெல்லாம் இவ்வளவு இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு, அதுவும் வருவாயை பல கோடி பல ஆயிரம் கோடி ஈட்டு தரக்கூடிய ஊழியர்களுக்கு நீங்க கொடுக்கிற வருமானம் இதுதான்னா, இருபத்தி இரண்டு ஆண்டு காலமா இவங்க இவ்வளவு அமைதியா இருந்ததே அதிசயம். இருபத்தி ரெண்டு வருஷமா இந்த அரசுக்கு உழைச்சு கொடுத்த ஒரு குடும்பமா இது நிக்குது. இன்னைக்கு கூட பாருங்க, இன்னைக்கு கூட அரசுக்கு இழப்பு வந்துடக்கூடாது. விடுமுறை நாள்ல கடை அடைஞ்ச நாளைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்கன்னா, யோ இதை விட உண்மையாகவும் உத்தமமாகவும் உங்ககிட்ட எந்த தொழிலாளரியா இருக்கணும்? யார் இருப்பாங்க? இதே இந்த தொழிலாளர்கள் கடை திறந்திருக்கிற அன்னைக்கு விடுமுறை இல்லாத நாள் என்று போராட்டம் நடத்தி இருந்தால் ஒரு நாளைக்கு இந்த அரசுக்கான நஷ்டம் எவ்வளவு? இல்ல இவங்களை நீங்க திருப்திப்படுத்த முடியல, இந்த நிறுவனம் வந்து உங்களுக்கு அப்ப நஷ்டத்துல தானே போகுது, ஏன்னா கொடுக்க முடியலன்னா அதான் அர்த்தம், நஷ்டத்துல போகுதுன்னு அர்த்தம். அப்ப என்ன ஓவாக்கி சொல்றீங்க? டாஸ்மாக மூடிட்டா அரசு நிர்வாகமே செய்ய முடியாது. நாங்க சொல்லல, இங்க இருக்கக்கூடிய டாஸ்மாக் ஊழியர்கள் சொல்லல, இதற்கு முன்னால் ஆண்ட அரசு, ஆண்டு கொண்டிருக்கிற அரசுகள் சொல்லுது, டாஸ்மாக மூடிட்டோம்னா நிர்வாகம் பண்ண முடியாது, இந்த பணம் அவ்வளவு தேவைப்படுது. அப்ப அந்த பணம் அவ்வளவு தேவைப்படுதுன்னா அந்த பணத்தை ஈட்டி கொடுக்கிற இந்த டாஸ்மாக் ஊழியர்களை நீ எப்படி வச்சுக்கணும்? இன்னைக்கு ஒன்றிய அரசு எடுத்துக்கோங்க, ரயில்வே பட்ஜெட் இல்லாம இவன் பட்ஜெட் போட முடியாது. ரயில்வே துறை அவ்வளவு பெரிய வருமானத்தை ஈட்டி கொடுக்கிற ஒரு துறை. அது மாதிரிதான் இன்னைக்கு ஆயிடுச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல நிர்வாகம் செயல்படணும்னா டாஸ்மாக் ஓடுனாதான் நிர்வாகம் செயல்படும். இன்னைக்கு பல தொழிலாளர்கள் நம்ம கிட்ட ரொம்ப வெம்பி வெம்பி சொல்றாங்க, கடை நடத்துறது பெரிய விஷயமா இருக்கு, அதுக்கு உழைக்கிறோம் நாங்க, அதற்கான ஊதியம் கிடைக்கல, கால காலவரையற்ற ஒரு இதெல்லாம் நாங்க பண்ணி பார்த்துட்டோம், அதுக்கெல்லாம் ஒரு விடிவு வரல. ஆனா இந்த பார் வச்சு நடத்துறவங்களுடைய அநியாயம் இருக்கு பாருங்க, அவங்க எங்களுக்கு கொடுக்கிற இக்கட்டுகள் இருக்கு பாருங்க.
இவ்வளத்தையும் தாண்டி எப்படி ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமா நீங்க எல்லாம் இதுல ஊழியம் செய்யறீங்களே, எங்களுக்கு எல்லாம் ஆச்சரியமா இருக்குது. வெளிப்பார்வைக்கு வேற மாதிரி தெரியுது, ஆனா உள்ள வந்து பார்த்தா உங்களுடைய மனக்குமுறல்கள், உங்களுக்கான தேவைகள், உங்களுடைய அடிப்படை உரிமைகள் என்பது அது வேறு விதமா இருக்குது. ஆண்டு கொண்டிருக்கிற அரசு இந்த பணியாளர்கள், இந்த பணியாளர்களுக்கான அந்த ஊதிய உயர்வு, அவர்களுடைய பணியை நிரந்தரம் செய்தல், இதையெல்லாம் உறுதிப்படுத்தணும். இல்லையா? உறுதிப்படுத்த முடியலையா? அப்ப நீங்க அப்ப நீங்க இப்ப என்ன சொல்ல வரீங்கன்னா, ஒப்பந்த அடிப்படையில தானே நாங்க இந்த ஊழியர்களை எடுத்தோம். நாங்கள் எடுக்கும் போது ஒப்பந்த ஊழியர்கள் தானே எடுத்தோம். நாங்க ஒன்னும் அரசு பணியை கொடுப்போம் சொல்லி எடுக்கிறேன்னு சொல்றீங்க. ஐயா சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களே, தொழிலாளர் நலன் சட்டம் தெரியுமா உங்களுக்கு? இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக நீங்கள் பணி நிரந்தரம் செய்யாமல் ஒரு ஒப்பந்த ஊழியரை நீங்கள் சட்டப்படி வைத்திருக்க முடியுமா என ரகுபதி பதில் சொல்ல உரிமை இருக்கிறதா? சொல்ல முடியுமா? அப்ப என்ன உங்களுடைய காலம் கடந்த அமைதி, இது மிகப்பெரிய காலம் கடந்த அமைதி. அதனாலதான் உங்க அமைதி காக்குறாங்க. நீங்க விடுமுறை இல்லாத இரண்டு மூன்று நாள், அதுவும் திருவிழா காலங்கள்ல ஒரு நாள் கடை அடைச்சு பாருங்க, உங்க கோரிக்கை நிறைவேறும், உங்க கோரிக்கை நிறைவேறும். ஆனா உங்களுக்குள்ள என்ன அச்சம் இருக்கு? உடனே வேற ஆளை போட்டு, உடனே இதுக்கு வந்து ஆளை போட்டு பண்ணிடுவாங்கன்னு. அந்த ஒற்றுமை தான் அவர்களுக்கான துருப்புச்சீட்டு. இந்த ஒற்றுமை இல்லாம இருக்கீங்க பாருங்க, இது வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய ஆயுதம் அரசுக்கு. இன்றைக்கு எத்தனையோ தொழிலாளர்கள் வேலை பார்க்கறீங்க, ஆனா இன்னைக்கு வந்திருக்கிறது அப்ப என்னன்னா அந்த ஒற்றுமையின்மை. இதைத்தான் அரசு பயன்படுத்தும். நீங்கள் ஒற்றுமையாக நின்று விடுமுறை இல்லாத நாட்களிலே ஒரு நாள் கடை அடைச்சு பாருங்க, இழப்பு எவ்வளவுன்னு அவனே சொல்லுவான். எவ்வளவு யோசிக்கிறான் பாருங்க. உங்களை பத்தி யோசிக்கல, உங்க பிள்ளை குட்டியை பத்தி யோசிக்கல, உங்க வாழ்க்கை முறையை பத்தி பேசல, உங்க கடன் பிரச்சனையை பத்தி யோசிக்கல, உங்க மருத்துவ செலவை பத்தி யோசிக்கல. ஆனா அரசு எதை யோசிக்குது தெரியுமா? எப்படி நாற்பதாயிரம் கோடி வித்த சரக்க நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடியா உயர்த்தலாம், நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி உயர்த்தப்பட்ட இந்த வருமானத்தை எப்படி ஐம்பதாயிரம் உயர்த்தலாம் யாரை வச்சு யோசிக்குது? ஐஏஎஸ் படித்தவர்களை, ஐஏஎஸ் படித்த அதிகாரிகளை வைத்து யோசிக்குது. ஏன் அதே போல மூன்று ஐஏஎஸ் அதிகாரிகளை வைத்து இந்த டாஸ்மாக் தொழிலாளர்களுடைய அடிப்படை தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்யறதுக்கு என்ன செய்யணும் என்றைக்காவது எந்த ஐஏஎஸ் அதிகாரிக்காவது இந்த அரசு உத்தரவிட்டதுண்டா? அப்ப என்ன, நம்ம உரிமையை நாம் காலம் கடந்து கேட்கிறோம் அப்படிங்கிறது மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. இவ்வளவு நாட்களாக கேட்காததை இப்பொழுது ஏன் கேட்கிறார்கள்? அப்ப இதை மட்டுப்படுத்திடலாங்கிற தைரியமும் ஒரு போக்கும் இந்த அரசு கிட்ட இருக்கிறது தான் தெரிய வருது.
இன்று மாவட்ட தலைநகரங்களிலே நடந்து கொண்டிருக்கிற மாதிரியான போராட்டம் தலைமைச் செயலகத்தின் முன்பாக தமிழ்நாட்டினுடைய தலைநகரை ஸ்தம்பிக்க வைக்கிற நகரோட விடுமுறை அல்லாத நாள்ல ஒரு நாள் நீங்கள் நடத்தினாதான் இந்த அரசு உங்களுடைய கோரிக்கையை ஈர்க்கும். ஏதேதோ செய்யறாங்க, என்னென்னமா பண்றாங்க. இது ஒரு சாதாரண விஷயம், இது ஒரு சாதாரண விஷயம். இன்னைக்கு எடுத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த துறையில தான் வருமானம் கிடையாது, இந்த துறையில தான் ஊழல், ஊழலும் இந்த துறையில தான் இதுல தலை தாங்கி நிற்குது. அப்ப ஊழல்லையும் மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய டாஸ்மாக் நீங்கள் உழைத்து கொடுக்கக்கூடிய அந்த வருமானமும் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய இந்த நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றணும். இது உங்களுடைய கடமை. டாஸ்மாக்கை எடுத்துன்னு சொல்றது எங்க உரிமை, அது உரிமை. ஆனால் அதில் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய இதுவரை மூடாமல் இருக்கக்கூடிய டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய தொழிலாளர்களுக்கு ஊதியத்தை சரியாக கொடுத்து அவர்களுடைய பணியை நிரந்தரம் செய்வது என்பது உங்களுடைய கடமை. உரிமைக்கும் கடமைக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இதுல நாம் தமிழர் கட்சி மூட சொல்ற நாம் தமிழர் கட்சி ஏன் வந்து ஊதிய உயர்வு கேட்டு போராட்டுது அப்படின்னு கேட்கிறவங்களுக்கான கேள்விதான் இது. டாஸ்மாக் ஊழியர்கள் உங்களுடைய போராட்டங்கள் நீங்கள் முன்னெடுங்கள். மிகப்பெரிய அளவுல நாங்கள் சொன்னது போல சென்னை மாநகர்ல தமிழ்நாட்டினுடைய தலைநகரில் நடத்துங்க. நிச்சயமாக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்களுடைய போராட்டத்தில் கலந்து கொள்வார். அண்ணன் கலந்து கொண்ட கலந்து கொள்ளாத போராட்டங்களே இல்லை என்றாலும் இதுபோல அடிப்படை கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடியவர்களுடைய விஷயங்கள் எல்லாம் என்றைக்குமே ஒரு நிமிடம் கூட காலதாமதம் செய்தது கிடையாது. நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பீர்களானால் அது வெற்றிகரமான போராட்டமாக இருக்கும். அதுவும் திருவிழா காலங்களை நீங்கள் எடுப்பீர்களானால் நிச்சயமாக உங்கள் கோரிக்கை ஒரு மணி நேரத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படிப்பட்ட போராட்டங்களில் அண்ணன் செந்தமிழன் சீமான் உங்களோடு என்றும் இருப்பார் என சொல்லி நாம் தமிழர் கட்சி உங்கள் போராட்டங்களில் என்னாலும் உறுதுணையாக இருக்கும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.